ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆற்றாமை என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் எம்மே தகவும் உடையார்தம் இதயத்து அமர்ந்த இறைவனே, இம்மேதினியில் என்னை வருவித்திட்ட கருணை எம்மானே, நம் மேலவர்க்கும் அறிவறிய நாதா, என்னை நயந்து ஈன்ற அம்மா அப்பா இனி சிறிதும் ஆற்றமாட்டேன் கண்டாயே என இப்பாடலை பதிவு செய்கிறார். மேன்மை மேன்மை பொருந்தியது. இதற்கு முன் சமய சன்மார்க்கம் நின்று நற்குணத்தராகி ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்ய வழியில் நின்று கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், அறிவுக்கசி அறிவுக்கருவி தன்வசம் நின்று நற்குணத்தாராகி மதத்தலைமை பெற்று குணமற்றவராய் நின்று ஜீவநாயம் நாடு பற்றி கடவுளுக்கு அடிமையாகி ஆறு அந்தம் கடந்து மனம் வென்றவராய் உள்ள ஞானிகள் இதயமாகிய புருவமத்தியில் அமர்ந்தா அமர்ந்த மேலான அருட்பெருஞ்சோதி இறைவா என போற்றுகிறார். நம் மேலவர்க்கம் அறிவறிய நாதா அவர்கள் வென்றது காற்றின் இயக்கம், மனம் என்ற நிலை. மனம் என்ற நிலையில் இறைவனை காணவில்லை என்ன அட்டகம் மூணு நாலு அஞ்சு ஏழாம் பாடல் உறுதி செய்கிறது. இவருக்கு காட்டியது அறிவு இயக்கம், ஒளி இயக்கம். அந்த ஆன்ம அறிவை மனதின் செயல்பாட்டால் உயிர்கருணை செய்து நாம் செய்த செயலால் நமக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றலாகிய காற்று இயக்கம் ஆன்ம அறிவாகிய ஒளி இயக்கத்துடன் கூடணும். இந்த வழி இதுவரை இறைவன் யாருக்கும் கூறப்படாத வழி. அதனால் அவர்களுக்கு இறைவனை தெரியாது. அவர்கள் காற்று இயக்கம் என்றனர். சக்தி, ஒளி இயக்கம், தனி சிவம். காற்று இயக்கமாகிய உயிர்கருணையால் தனி சக்தியாகிறது. தனி சிவமும் தனி சக்தியும் சேரணும். தயவால் தயாவண்ணம் ஆக தயவு பேராற்றல் கூடும். ஆனால் முன்பு மனம் வென்ற நிலையில் முன்னவர்கள் காற்றின் இயக்கம் இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு மூச்சு காற்று வென்றதால் சிதம்பரமாகிய தம்பரத்தினுள் சிதம்பரநாதம் கேட்டனர். அதனை புறத்தில் இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு தங்க ஓட்டுடன் கூடிய சிற்சபை பொற்சபை உள் சிதம்பர ரகசியம் அவர் தன்னை காட்டவில்லை. இறைவன் சிதம்பரநாதர், தலம் ஆகாயஸ்தலம், அம்மன் சிவ காம சுந்தரி. சி என்ற மூலாதார ஒளியை வாயெனும் காற்றின் இயக்கத்தால் ஆசை வென்று அழகு, அதாவது முத்தி நிலை பெற்றனர். இது பூர்வ ஞான சிதம்பரம், பழையது. இப்போது கூறப்படுவது பதில் உத்தரம். உத்தர ஞான சிதம்பரம் புதியது. பொதுவது சிறப்பது புதியது பழையது அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி என்பார். இப்பொழுது கடவுள் வழிபாடு ஜீவகாருண்ய ஒழுக்கம், கடவுள் காட்டிய பாதை ஜீவகாருண்ய ஒழுக்கம், கடவுளை அடையும் பாதை ஜீவகாருண்ய ஒழுக்கம். இப்பொழுது துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என வள்ளல் பெருமானை வருவிக்க உற்று இறைவன் கூறியாகிவிட்டது. நீ வடலூர் போக மாட்டு வண்டியிலும் போகலாம், சைக்கிளிலும் போகலாம், மோட்டார் சைக்கிளிலும் போகலாம், காரிலும் போகலாம், விரைவு வண்டியிலும் போகலாம், ஹெலிகாப்டரிலும் போயும் இறங்கலாம். எதில் போகனால் சட்னா போய் இறங்கலாம் என்ப நீ தீர்மானித்து நீ பயணம் செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இந்த வழியில் போனால் அருட்சக்தி பிறப்பை ஒழிக்கும், இல்லைன்னா என்ன ஆகும் என உங்களுக்கே தெரியும். பயணம் போவது நீங்கள் மட்டும்தான். எனவே உரிமையை உடைய உடைமையாக்காம இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. எனை நயந்து ஈன்ற அம்மா அப்பா. அப்பா பேரொளி பேரறிவு அருட்பெருஞ்சோதியார். அம்மா அனாதியான தடையற்ற இயக்க தனி சக்தி, தனி சிவமும் தனி சக்தியும் என ஈன்றது என்கின்றார். என்ன காரணம்? பெருமான் எறும்பு முதல் யானை இறைய மற்றும் மனித உயர் பிறப்பெடுத்த ஆன்மாவும் ஆன்மா ஒளி இறந்தால் மண்ணில் உள்ளது. அதற்குரிய காலம் வரும்போது நல்வினை தீவிரை காரணமாக அருட்சக்தி எழுப்பும் என உரைநட பகுதியில் குறிப்பிடுகிறார். இவர் முற்பிறப்புகளில் தவத்தால் பெற்ற நிலையை மெய்யருள் இழப்பில் அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கி அடிகளாக்கி கொண்டாய் அவலம் நீக்கி என கூறுகிறார். அவ்வாறு அடிகளாக உள்ளபோதே நிலை பெற்ற உலகத்தில் உள்ள உயிர்கள் யாவும் இன்பம் அடைய வேண்டுமென இறைவனிடம் விண்ணப்பம் செய்கிறார். ஓதும் கூட்டம் அனைத்தும் அடிமை அல்லவோ உடையாய், அவர்க்குள் எனையும் ஒருவன் என்று சொல்லவோ, யாது கருதி என்னை ஆண்டது ஐயையோ ஐய ஐயவோ, யானும் அடி பொற் துணைக்கு வந்து தொழும்பு செய்யவோ என்கின்றார் மெய்யருள் வியப்பில். ஆக இறைவன் எல்லா உயிரும் இன்பமாக வாழ பல தலைவர்கள், அடியார்கள், யோகிகள், ஞானிகள், மூவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் என பல பேரை அனுப்பியும் உயிர்கள் உயர்வு தாழ்வு காரணமாக என் கடவுளே உயர்ந்தவர் என போரிட்டு மாண்டதாக கோடான கோடி பேர் இறந்தனர் என நடராஜபதி மாலை இருபத்தேழாம் பாடல் உறுதி செய்கிறது.
விஞ்ஞானம் வளவர் வளர்வதற்கு ஏற்ப மெய்ஞானமும் இறைவன் வெளிப்படுத்துகிறார். காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தழைக்கும்படி செய்பவர் அவரே. வள்ளல் பெருமானை வருவிக்க உற்றதாக நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டாம் பாடலில் கூறுகிறார். மேலும் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாக இருக்கவே இசைவித்து இவ்வுலகில் நிலை பெற்று வாழ்வுற வருவித்த கருணை வள்ளல் நீ என்கின்றார். இங்கு என்ன மாற்றம் நிகழ்கிறது என்றால், என்னை ஏறா நிலைமையை ஏற்றியது தயவு. அதுக்கு முதற் சாதனம் தயவு நம்மிடமிருந்தால் மகாமந்திரத்தின் இறை அக உன் அனுபவ உண்மை விளங்கும் என்கின்றார். இறைவன் பொதுவானவர், அவர் எல்லா உயிரிலும் உள்ளார். ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாய் மறைந்துள்ளார் என மகாதேவ மாலை முதற் பாடல் உறுதி செய்கிறது. மேலும் அகவலில் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர்நலம் பரவுக என்று இறைவன் உரைத்ததாக கூறுகிறார். சரி, இதற்கும் அருளுக்கும் என்ன தொடர்பு எனில், இத்தேகத்தில் ஆணவ மலம் எனது எனது இயற்கை போக்க உடல் தேவை. உடல் அசுத்தபூத மாயாக்காரிய கூட்டு. இந்த உடலுக்கு பசுப்பிணி இயற்கை. இது இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி. இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளான். உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக, எத்துணையும் பேதமுறாது. எவ்வுயிரும் தம்முயிர் போர் உண்ணி கருணை ஒன்றே வடிவாகி எவ்வுயிரும் தம்முயிர் போல் கண்டு அந்த உயிர் முதல் துன்பம் பசியை நீ நீக்க நீக்க நீ உனக்கு நீ செய்த பரோபகாரத்தால் ஆற்றல் கூடுகிறது. ஆற்றல் கூட கூட ஆன்ம பிரகாசம் அடைகிறது. பிரகாசத்துள் பிரகாசமாக இறைவன் உள்ளார். அவர் வடிவு அருள். அருளே நம்மியல், அருளே நம்முரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அருள் என்பது கடவுள் தயவு, இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். சிறிய ஒளியை கொண்டு பெரிய விளைவிச்சத்தை பெறுவது போல் இறைவனின் தயவை தயவினால்தான் தயவை தயவினால்தான் பெற்று ஆக வேண்டும். இதுவே வழி, வேறு வழி வேண்டாம். பெருமான் வாக்கு இறைவன் வாக்கு. தன்னுரு என்னுரை, தன்னுரை என்னுரை என இயற்றியது என் தனி தந்தையாகிய அருட்பெருஞ்சுதைவர் எனவே ஏன் உரைத்தேனெனில் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். யான் அடையும் பயன்தனை எல்லோரும் அடையும் பொருட்டே என்கின்றார். ஆக உலக உயிர்களின் துன்பம் பொறுக்க இயலாது இவர் வருந்தியதால் இறைவன் உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறலாம் விலகணி அடைந்து விளக்குக மகிழ்க என கூறியுள்ளார். இவர் ஒளிதேகம் பெற்று மறைந்து நின்று செயல்படுகிறார். நம் ஊன கண்களுக்கு தோன்றுவதில்லை. அவர் கூறியபடி உயிர்கருணை செய்தால் இறை அனுபவம் இறை அக அனுபவம் நம்முள் காரியப்படுவதை நாமே உணரலாம். இது செயல்படாமல் நம்முள் உணர முடியாது. ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.